Ug tamil lesson. இன்னைக்கு நம்ம ஜெயகாந்தனுடைய வாய்ச்சொற்கள் அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல இருக்கின்ற கதாபாத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருக்மணி இவங்க தான் வந்து இந்த கதையினுடைய நாயகியா இருக்காங்க. இந்த கதையினுடைய நாயகன் வந்து கண்ணப்பன் அப்படிங்கிறவங்க. ருக்மணியுடைய தாத்தா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கேனி அப்படிங்கிறவர். இவர்களே முக்கியமான கதாபாத்திரங்களாக இருக்காங்க. இவங்களை சுத்தி தான் இந்த கதையானது அமைஞ்சிருக்கு. வாங்க இப்ப கதைக்குள்ள போலாம். சத்திரத்தின் வாசலில் யாருக்கோ காத்திருந்தாள் ருக்மணி. அந்த சத்திரம் ஊருக்கு வெளியே சாலை ஓரத்தில் இருந்தது. சத்திரத்துக்கு அருகே ஒரு ஆலமரமும் இருந்தது. அந்த ஆலமரத்துக்கு அருகே அந்த சாலை ஓரமாக செல்பவர்கள் இளநீர் குடிப்பதற்கும் டீ குடிப்பதற்கும் பிரியாணி சாப்பிடுவதற்கும் ஏற்ற மாதிரி பல கடைகளும் இருந்தன. அதன் அருகே ஒரு டூரிங் டாக்கீஸும் இருந்தது. அந்த ஆலமர நிழல்ல முறுக்கு மசால் வடை விற்கும் முனியம்மாளுடைய கடையும் இருந்தது. அந்த கடைக்கு அருகில தான் கூடை பின்னுகின்ற வேலை செய்கின்ற ருக்மணியும் இருந்தாள். ருக்மணி வாய் தான் பேசிக்கிட்டே இருக்குமே தவிர கை எப்பொழுதுமே கூடைய வந்து பின்னிக்கிட்டே தான் இருக்கும். கையில இருக்கிற கத்தி ரொம்ப கூர்மையா இருக்கும். ஆனா அது ஒரு பொழுதும் அவளுடைய கைய கிழிச்சதே கிடையாது. அவளுடைய நேர்த்தியான பக்குவமும் அவள் வந்து கூடையை பின்னுகின்ற நேர்த்தியும் அவ்வளவு அழகாக இருக்கும். அவள் வேலை செய்கின்ற திறம். அவளுடைய உடல் முழுவதும் அவளுக்கு கண்கள் இருக்கும். ஆனால் கண்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இமைகள் மட்டுமே இருக்கும். ஆமாம், அவளுக்கு கண்கள் தெரியாது. அவள் பிறவி குருடு. பத்து வருடங்களுக்கு முன்பு ருக்மணியுடைய தாத்தா செங்கேனி அவ சின்ன பெண்ணா இருக்கும் போதே, ருக்மணி, நான் இறந்துட்டா யார் உன்னை காப்பாத்துவாங்க? கண்ணில்லாத நீ யாரிட்டமும் போய் கையேந்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு இந்த கை தொழிலை கற்றுக் கொடுத்தார். அவளுக்கு கூடை பின்னுகின்ற கலைய ரொம்ப நேர்த்தியா அழகா கத்து கொடுத்திருக்காரு செங்கேனி தாத்தா. அதுதான் அவளுக்கு என்று கால் வயிறு கஞ்சியை ஊத்திக்கிட்டு இருக்கு. அவள் யாருக்கும் சுமையா இல்லாம தன் காலிலே நின்று கொண்டு இந்த சத்திரத்துல ராத்திரி நேரத்துல தங்கிக்கிட்டு இருக்கா. இதுதான் நம்மளுடைய ருக்மணியினுடைய வாழ்க்கை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவளுக்கு ஒரு கனவு ஒண்ணு வந்தது. எப்பொழுதுமே அவளுடைய கனவுல அவளுடைய தாத்தா தான் வருவாரு. அவளோட தலைய மெதுவா கோதி கொடுப்பாரு. அவளுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுவிதமா ஒரு கனவு வந்தது. தூரத்துல ஏதோ ஒரு புல்லாங்குழலோட இசை, யாருடையோ குரல் அப்படின்னு யோசித்தா அது கண்ணப்பனுடைய குரல் தான். கண்ணப்பன் அன்று எதுவுமே சொல்லாம போயிட்டானே, இந்த குருடிய கட்டி கொண்டு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைச்சு போயிட்டானோ என்று கூறிக்கொண்டே அருகில் சென்று அவனை தொட்டு தடவி பார்த்தால் எல்லாமே கனவுலதான். கண்ணப்பன் குருடியாம் குருடி என்று கேட்டுவிட்டு அழகாக பாடல பாட கண்ணப்பா கண்ணப்பா என்று கத்திக்கொண்டே இருந்தாள் ருக்மணி. அப்பொழுது தூரத்தில் திரையரங்கில் அந்த பாடல் இசையானது அவளுக்கு கேட்டது.
எனவே அவளுக்கு முழிப்பும் வந்துவிட்டது. பின்பு அவள் தூங்கவே இல்லை. அவள் விழித்து கொண்டேதான் இருந்தாள். அன்று கண்ணப்பனை பார்த்த நினைவு அவளுக்கு வந்தது. அரசங்குடி ரயில்வே ஸ்டேஷன். அன்று மழை ஜோ என்று கொட்டி முடித்தது. ஒரு மணி நேரம் அது பெய்திருக்கும். செடிகளிலிருந்து சொட்டு சொட்டாய் இலைகளில் தண்ணீர் கொட்டி கொண்டே இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் செடிகளின் அருகே உட்கார்ந்து கொண்டிருந்தாள் ருக்மணி. அப்பொழுது அவள் அருகே ஒரு நாய் ஒன்று வந்தது. அதை விரட்டுவதற்காக ஒரு குச்சியை எடுத்து சி என்று விரட்டினாள். அப்பொழுது அங்கே கண்ணப்பன் வழி தெரியாத திசையில் எங்கே செல்வது என்று தெரியாமல் அங்கே எங்கேயும் என்று அலைந்து கொண்டிருந்தான். குச்சி விழுந்த சத்தத்தை வைத்து, யாரம்மா இது, இங்கே ஒரு சத்திரம் இருக்கிறது என்றார்களே, அந்த சத்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்க ருக்மணியும், ஏதோ அதுதான் இந்த சத்திரம், நீ யாரு, எந்த ஊர்ல இருந்து வருகிறாய் என்று கேட்டாள் ருக்மணி. நான் விழுப்புரம் ரயில் டிக்கெட் எடுக்காம வந்தேன், அதனால என்னை இங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க. எப்பவுமே டிக்கெட் எடுக்காம தான் வருவேன். இவர் யாரோ புதுசு போல இருக்கு டிடிஆரு, அதனால என்னை இறக்கி விட்டுட்டாரு என்று கூறியவரே கண்ணப்பன் அழகா ஒரு பாடலை பாட, அவன் பாடிய பாடலை கேட்டு ருக்மணி எவ்வளவு அழகா பாடுற என்று அந்த பாட்டை ரசித்து கொண்டிருந்தார். பிறகு ருக்மணி, என்கிட்ட வேர்க்கடலை இருக்கு, சாப்பிடுறியா என்று சொல்லிட்டு தன்னிட்ட இருந்த வேர்க்கடலையை எடுத்து நீட்ட அவனும் அதை கீழே சிந்தாம வாங்கிட்டான். சாப்பிட்டு மறுபடியும் பாடலை எடுத்து பாடத் தொடங்கினான். பாடல் அழகா இருக்கு என்று ருக்மணி ரசித்து கொண்டே இருந்தா. பிறகு கண்ணப்பன், உன் கையில என்ன இருக்கு என்று கேட்க, மூங்கில், எல்லாம் நல்ல மூங்கில் தான் என்று ருக்மணி, கண் இல்லாதவனுக்கு எதுவா இருந்தா என்ன என்றான் கண்ணப்பன். அவன் தன்னை தான் கூறுகிறான் என்று நினைத்த ருக்மணி, என்ன அப்படி சொல்லிட்ட, இந்த மூங்கில வித்து என்னெல்லாம் செய்யலாம் தெரியுமா, நாளைக்கு வந்து பாரு நான் என்ன செய்யறேன்னு, கூடை முறம் தடுக்கு எல்லாமே செய்வேன் என்று ருக்மணி கூற, கண்ணப்பன் உடனே, நான் கூட ஆஹ் அழகா புல்லாங்குழல் செய்வேன் என்று கூற, என்ன உனக்கு புல்லாங்குழல் செய்ய தெரியுமா என்று கேட்டாள் ருக்மணி. நான் பாடின பாட்டெல்லாம் அப்படியே அழகா வாசிச்சு கூட காட்டுவேன் என்று அவன் கூற அவனை ரசித்து கொண்டிருந்தாள் ருக்மணி. உடனே கண்ணப்பன், எனக்கு ஒரு மூங்கில் கூட என்று கேட்க ஒரு நல்ல மூங்கிலை எடுத்து கையில் கொடுத்தாள் ருக்மணி. அதை வாங்கி கொண்ட கண்ணப்பன், ஏன் இந்த சத்திரத்துல தனியா இருக்க என்று கேட்க, தாத்தா இருந்தாரு, எனக்கு துணையா இருந்தாரு, அதுக்கப்புறம் எனக்குன்னு யாருமே இல்லை, அதனால்தான் இந்த சத்திரத்துல தனியா இருக்கேன். எனக்கு இரண்டு கண்களுமே இல்லை, நான் குருடி, வேற எல்லாருக்கும் நான் சுமையா தானே இருப்பேன், அதனாலதான் தனியா சுயதொழில் செஞ்சுக்கிட்டு என்னோட வாழ்க்கைய நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் என்று அவள் சொல்ல, ஏதோ ஒன்று தன்னை தாக்கியவாறு உணர்ந்த கண்ணப்பன் மெய் சிலிர்த்து போனான். அன்று இரவு முழுவதும் இருவரும் பேசிக்கொள்ளவும் இல்லை, தூங்கவும் இல்லை. மறுநாள் காலையில் கண்ணப்பன் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் அவ்விடத்தை விட்டு நீங்கிவிட்டான். அறிந்தவுடன் ருக்மணி மிகவும் மனவேதனை அடைந்தாள். எதுவுமே சொல்லாம போயிட்டானே, அவன் பாடிய பாடலை மட்டும் முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். மீண்டும் ஆலமரத்தடியில் தன்னுடைய மூங்கில் கூடையை பின்னுவதிலும் விசிறிகளை செய்வதும் கிளுகிளுப்பைகளுக்கு வர்ணம் பூசுவதும் என்று வேலையை செய்து கொண்டிருந்தாள். அவனுக்காக அவள் காத்து கொண்டே இருந்தாள். அந்த டூரிங் டாக்கீஸில் பாண்டு வாத்தியங்கள் இசை சத்தமாக கேட்டது. அதைவிட அருகில ஒரு புல்லாங்குழலுடைய ஓசை கேட்டது. அந்த ஓசை அவள் அருகில் வந்து கொண்டே இருந்தது. டக் டக் என்ற ஓசையும் கேட்டது. யாரு, கண்ணப்பனா என்று ருக்மணி கேட்க, ஆமாம் என்றான் கண்ணப்பன். அன்னைக்கு எதுவுமே சொல்லிக்காம போயிட்ட, இன்னைக்கு என்ன திடீர்னு வந்து நின்னு இருக்க என்று கேட்டான். அன்று அவன் அமர்ந்த இடத்திலேயே இன்றும் அமர்ந்து கொண்டான். கண்ணப்பன், ஏதாவது சாப்பிடுறியா? சாப்பாடு இருக்கு, தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன் என்று ருக்மணி கூறினாள். இல்ல ருக்மணி, இப்பதான் சாப்பிட்டேன். அன்னைக்கு எனக்கு நீ வேர்க்கடலை கொடுத்தியே, உனக்கு நான் இன்னைக்கு பலகார பொட்டலம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த ஒரு பொட்டலத்தை எடுத்து கொடுத்தான் கண்ணப்பன். உடனே ருக்மணி, உனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. நீ என்னதான் இருந்தாலும் ஆண் பிள்ளை இல்லையா, அதனால உனக்கு வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால உனக்கு வேலை கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம்தான் என்றாள் ருக்மணி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை என்றான் கண்ணப்பன். ஆனா ருக்மணி, அன்னைக்கு நீ எனக்கு ஒரு மூங்கில் ஒண்ணு கொடுத்தியே, அதை வச்சு நான் ஒரு புல்லாங்குழல் செஞ்சேன். அந்த புல்லாங்குழலை எட்டனாவுக்கு வித்தேன். அதுக்கப்புறம் ஊதல் புல்லாங்குழலை செஞ்சு ஒரு ரூபாய்க்கு சம்பாதிச்சேன். அப்புறமா எறும்பு, கத்தி, ஆணி எல்லாம் வாங்கினேன். இப்ப ஊதல் செய்த பழகிக்கிட்டேன். உன்னை பார்த்து எனக்கு கூட புத்தி வந்துடுச்சு என்றான் கண்ணப்பன். சரி, அதெல்லாம் விடு, வா கண்ணப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமா பார்க்கலாம் என்றாள் ருக்மணி. சினிமா பார்க்க காசு வேணுமே, என்கிட்ட காசு இருக்கு, வரியா? நான் பாட்டு கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீ படம் பாரு. படம் பார்க்க காசு மட்டும் போதுமா? கண்ணு வேணுமே ருக்மணி. நானும் உன்ன மாதிரிதான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மை வார்த்து கண்ணு போயிடுச்சு. இவ்வளவு நல்லா பேசுற உன்னை என்னால பார்க்க முடியாது தெரியுமா? எனக்கும் ரெண்டு கண்ணு கிடையாது என்றான் கண்ணப்பன். அவனுடைய வருத்தம் அவளுக்கு புரிந்தது. கண்ணப்பன் உடனே, ருக்கு, கண்ணுனா என்னன்னு தெரியுமா? கண்ணுனா நீதான், நீதான் எனக்கு கண்ணு. கண்ணு இல்லைன்னா என்ன, நீ இருக்கல என்று இருவரும் கூறினார்கள். கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று காதலுக்கு இலக்கணம் வள்ளுவர் கூறிவிட்டால் போதுமா? இவர்களுக்கு வாய்ச்சொற்கள் தான். அந்த சத்திரத்து இரவின் தனிமையில் இருவரும் தங்கள் கதைகளை, ஆசைகளை, ஒருவர் மீது ஒருவர் இருக்கும் காதலை, இத்தனை நாள் பிரிந்திருந்த பிரிவின் சோகங்களை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேச்சு, பேச்சு, விடியும் வரை ஒரே பேச்சுதான்.